ஒரு அடர்ந்த காட்டில் மீனுக்குருவி மற்றும் காலுக்காகவும் ராணிக்காகவும் வாழ்ந்துக்கிட்டு வந்தாங்க. காலுக்காகவும் ராணிக்காகவும் பொங்கலுக்கு தன்னுடைய வீட்டை சுத்தம் பண்ணிட்டு இருந்தாங்க. மீனுக்குருவி பொங்கலுக்கு பானை செஞ்சு தன்னோட கையாலேயே பானையை செஞ்சு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு.
காலு, பாத்தீங்களா? மீனு பானை செஞ்சுக்கிட்டு இருக்கா. இவ இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருந்தானா பணக்காரி ஆயிடுவா. அப்புறம் இந்த காட்டுல நம்மளுக்கு மரியாதைன்றதே போயிடும்.
அதுக்கு தான் ராணி நான் ஒரு திட்டம் வச்சிருக்கிறேன்.
அப்படின்னு மீனுக்குருவி இல்லாத நேரமாக பார்த்து மீனுக்குருவியுடைய பானை எல்லாத்தையும் உடைச்சது. அந்த பக்கமாக நின்றுக்கிட்டு இருந்த சோட்டுக்குருவி இதை எல்லாத்தையும் பார்த்துச்சு.
இந்த காகங்க திருந்தவே திருந்த மாட்டாங்க போல இருக்கே. மீனுக்குருவி கிட்ட இந்த விஷயத்தை உடனே சொல்லணும். மீனு, உன்னுடைய பானைய அந்த ரெண்டு காகங்களும் உடைச்சிட்டு இருக்காங்க. நீ உள்ள இருந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற? என்ன சொல்ற சோட்டு? இப்பவே இந்த காகங்களுக்கு பாடம் புகட்டுற.
என்ன குருவி, இந்த பக்கம் என்ன தேடிக்கின்னு வந்திருக்கிற? என்ன உதவி வேணும்?
அப்படின்னு மீனு நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லிச்சு.
என்ன கழுகாரே, எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க? எதனா உதவி வேணுமா?
எனக்கு உங்க உதவிலாம் ஒன்றும் வேணாம். நீங்க ஏன் மீனுக்குருவி கிட்ட பிரச்சனை பண்றீங்க? கழுகாரே, நாங்க ஏன் மீனுக்குருவி கிட்ட பிரச்சனை பண்ண போறோம்? உங்ககிட்ட யார் சொன்ன? நான் கேட்டா பொய் தான் சொல்வீங்கல்ல? இப்பவே உங்களை என்ன பண்றேன்னு பாரு.
அப்படின்னு கழுகு அந்த ரெண்டு காகங்களையும் அடிச்சது. அந்த ரெண்டு காகங்களும் தன்னுடைய தவறை ஒத்துக்கிட்டு மீனுக்குருவி கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. மறுநாளே எல்லா பறவைகளும் சந்தோஷமா பொங்கலை கொண்டாடினாங்க.